ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டுக்காக வச்சுருக்க செடியில் நிறைய மாற்றம்லாம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னங்க மாற்றம்னா, பார்த்தீங்களா, ஃபஸ்ட் எடுத்ததுமே செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா துளிர் வந்திருக்குன்னு. மாதுளஞ்செடி இது ஃபுல்லாக காஞ்சி போயிருந்தது, துளிராக தான் நினச்சேன். பாருங்கள் செம்மையாக நிறைய துளிர் இருக்குது பார்த்தீங்களா. பார்க்கவே அழகாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு காய் தான் வச்சுது, மூணு காய் இருந்தது, அது என்னாச்சுன்னு தெரியல. இது ஒன்று மட்டும் ரொம்ப நாளாக இருக்குது, இது பழுக்கவும் மாட்டேங்குது, அதே சைஸ்லேயே தான் இருக்குது. நானும் அப்படியே விட்டுட்டேன் பறிக்காமல். கலர் மாறினா பழுத்துருச்சுன்னு பறிக்கலாம், ஆனால் இன்னும் கலரே மாறலையான்னு தெரியல. இப்போ தான் நிறைய துளிர் வந்திருக்கு, இனிமேல் தான் பூ விடும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்ததாக ஒரு செடி பார்க்கலாம். இந்த கோலை அப்படியே விட்டுட்டோம் நாங்கள், பொங்கலுக்கு அறுத்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த காய். ஏன்னா பொங்கலுக்கு நிறையா வரும், வீட்டுக்கு வருவாங்க சொந்தக்காரங்களாம், நிறைய வீட்டுக்கு வருவாங்க. அப்போ வேணும், வீட்டுக்கு யூஸ்க்கு வேணும், மீதியெல்லாம் விற்றுடுவோம். அதனால் இதை அப்படியே பொங்கலுக்கு விட்டுட்டோம், பெருசாகட்டும்னு. இதுக்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். இதில் ஒரு பூவாவது பார்த்துடணுன்னு. நிறைய பூங்க, நிறைய நூறு மொட்டுக்கு மேலே தான் இருந்திருக்கும். ஆனால் என்னென்னா மழையில் நனைஞ்சு நிறைய இங்க பாருங்க அப்படியே கருத்துருச்சு. நிறைய மொட்டுங்க தெரியுதா? தண்ணி ஃபுல்லாக செடியை ஃபுல்லாக மூடிச்சு. நான் தப்பு பண்ணிட்டேன், செடி எடுத்துன்னு வந்து இங்கே எடுத்துன்னு வந்து வச்சது தான் தப்பாயிடுச்சு. ஃப்ரீயாக கொஞ்சம் மேலே வச்சுருக்கலாம் மண் கொட்டின இடத்துல. சரி, அந்த பூவெல்லாம் பூத்து மூடிட்டோம், அதுக்கப்புறம் வேறு இடத்துக்கு இதை மாற்றிடலாம். மொட்டாக இருக்கும்போது நம்ம அதை பிடுங்கி வேறு இடத்துல வச்சு அது சுத்தமாக வராமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். பூ பூத்துருக்கு பாருங்கள், சாமந்தி. முருகருக்கு தான் வைக்கணும் ஃபஸ்ட்டு சாமந்தி, அதனால் அப்படியே விட்டுருக்கேன். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நல்லா இருக்குமான்னு தெரியல. இல்லை இன்னைக்கு பறித்து வச்சுருவோம் முருகருக்கு. தெரியுதுங்களா? ரெண்டு மூணு பூ பூத்துருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து பூக்கும் மொட்டுங்க.
மழை வந்ததால் செடிங்கிட்டே போக முடியல. ஈவினிங் டைம் ஆனால் சரியான கொசு இருக்குது. ஆமாம், எவ்வளோ கொசு அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா துளசி செடி ஒன்று சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன், அதுவும் நல்லா துளுத்துருக்கு. இது மண்ணிலே பாருங்கள், மண்ணிலே வச்சது, இதுவும் நல்லா துளுத்து வருது. இதுக்காக தான் நான் முக்கியமாக வீடியோ எடுத்தேன். நான் காட்டுவில்ல சொரக்காய் செடி போட்டிருக்கோம் சொரக்காய் அப்படின்னு, அது பாருங்கள் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. நிறைய இடத்துல பிஞ்சு விட்டுருக்கு. ஆனால் அங்கே பாருங்கள், இது புள்ள பெருசாக மந்த மடம்புன்னு சொல்லுவாங்க, அது வச்சுருக்கோம். மேலே கொடி போயிருக்கு ஃபுல்லாக, சுற்றியுமே பிஞ்சு விட்டுருக்கு. ஆனால் இங்கே மேலெல்லாம் இருக்குது. என் ஹைட்டுக்கு எட்டலைங்க, இவ்வளோதான் தெரியுது. இதுதான் பக்கமாக இருக்குது. நீட்டு சொரக்காய் போல். பொங்கலுக்கு நிறைய காயில் அறுவடை இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அதுக்கு அறுவடை பண்ணும்போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வாங்க அவரைக்காய், அவரை செடி பார்த்துங்க பூ வச்சுருக்கு. பொங்கல் வரப்போகுது இல்லையா, அதெல்லாம் பொங்கலுக்கு வர காய்ங்க தான். அடுத்து அவரை பூ விட ஆரம்பிச்சிடுச்சு. போன டைம் இது அவரை வந்து பூ அதிகமாக காய் தரல, வெறும் செடி தான் ரொம்ப படர்ந்ததை தவிர காய் இல்லை. இப்போ பூ வச்சிருக்கு, பார்க்கலாம் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு. இந்த வருஷம் நாங்கள் விதை போடலை, அதே இருந்த விதையை அப்படியே துளிர் வந்துருச்சு போல். இங்கே இந்த இடத்துல செடி இருந்தது இல்லையா, அதுலேருந்து விதை ஒன்று ரெண்டு விழுந்துருக்கும் இல்லையா, அது அப்படியே முளைச்சி வந்தது. இது பார்க்கலாம் இந்த தடவை காய் எப்படி வைக்குதுன்னு தெரில. பார்த்தீங்களா இவ்வளோ பெருசு போட்டிருக்கோன்னு. அவரை அவரை செடி ஒரு பக்கமாகவும், சொரக்காய் செடி அதுக்கப்புறமா ஒரு பக்கமாகவும் எல்லாம் சேர்ந்து தான் வந்துட்டுருக்கு. இதுதான் அது தெரியுதுங்களா? ஓ, ரெண்டு குச்சி செடி வச்சுருந்தோம், ஒன்று பிடுங்கிட்டோம், ஒன்று மட்டும் இன்னும் பிடுங்கல. இதுவும் பொங்கலுக்கு தான் பிடுங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கோம். ஆனால் மழை வந்து நிறைய தண்ணி நின்னதால் கிழங்கு உள்ளே எப்படி இருக்கும்னு தெரியல. இது பொங்கலுக்கு நான் அறுவடை பண்ணும்போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ சொன்னேன் இல்லையா இரட்டை சந்தோஷம்னு, அது இந்த மரத்தில் தான் இருக்குது. வாங்க என்னன்னு காட்டுறேன். புதுசாக ரெண்டு வர வந்திருக்கு பாருங்கள், தெரியுதா? மூணாவது கொலை இது, அழகாக தள்ளி இருக்குது. வாழை கொலை மூணாவது கொலை இது. ஆல்ரெடி ரெண்டு காய் வச்சிருச்சு. ஒரு ஒரு சீப்பு வந்து ஒரு வாழைத்தார் வந்து அறுத்துட்டோம், இன்னொன்று வெயிட்டிங்கில் இருக்குது பொங்கலுக்கு. இது அதுக்கு அடுத்து மூணாவது கொலை. இன்னொன்றும் இதுக்கு கூடவே வந்திருக்கு, வாங்க காட்டுறேன். தெரியுதுங்களா? அது பூ கீழே விழுந்து விட்டுருச்சு, இது இன்னும் வரல பாருங்க.
தெரியுதா? இதான் பூ. அது இது ஒன்று, இது ஒன்று. ஒரே டைம்ல ரெண்டு வாழை கொலை தள்ளி இருக்குது. பாருங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாழை மரத்தில் பிடிச்சது என்னென்னா இந்த இலை தாங்க. ரொம்ப நீளமான இலை இது. ஒரு குடும்பமே சாப்பிட்லாம் ஒரு இலையில. அவ்வளோ நீளம். பாருங்க இவ்வளோ நீளம் இருக்குன்னு. புதுசாக ஒரு வாழை கன்று எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. அது இலைக்கே சொன்னாங்க. இது எல்லாமே மொந்த வாழை தான். அது நல்லா துளிர் வரும்போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் பாருங்க, ஒன்று இதாக இருக்குது, ஏதோ ஒன்று ஒன்று வந்துகிட்டே இருக்குது. நிறைய செடிங்க வந்து ஒரு மாதிரி பூச்சரிச்சு போயிடுச்சு. ஒரு மூணு செடி தான் இருக்குது. இதில் ஏதோ ஒரு சாம்பாருக்கு போடுறதுக்கு ஒரு ஒரு கத்திரிக்காய் வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு பிஞ்சு இருக்குது. பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி பூச்செடி இது. நிறைய காஞ்சி வருது, மேலே துளிரும் வருது, ஏன்னு தெரியல. கீழே ஃபுல்லாக காஞ்சி காஞ்சி வருது. பூ ஒன்று ரெண்டு இருந்துகிட்டே தாங்க இருக்குது. ஜாதி மல்லி செடிக்கு பந்தல் போடலை, அதனால் மாதுளம் செடி உள்ளெல்லாம் இது பரவி இருக்குது. மொட்டு விட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடி. முள்ளு செடி வீட்டுக்கு வைக்காதீங்க பிடுங்கி போட்டுருங்க சொல்கிறாங்க. செடி வைக்கலாமா என்னன்னு கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ ஹைட்டு வளர்ந்துடுச்சு. வளர்ந்த ஒரு செடி பிடுங்கி போட கஷ்டமாக இருக்குது. யாராவது தெரிஞ்சால் இது வைக்கலாமா வீட்டுக்கு எலுமிச்சை செடி என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.